மாது வந்தே சபையை நாடி அதிலே மாது வந்தே மாது வந்தே சபையை நாடி மாது வந்தே
மாது வந்தே
போல பரபரப்பு உள்ள பருவம் உள்ள
பல பருவம்
பல
உள்ள.
அப்படி இருந்தாலும் பச்சி வாகனம் ஏறும் அச்சுதனக்கு பாரி.
ஆ ஆஹா பாரி.
என்னுடைய பேர் தான் ஆதிலட்சுமி.
ஆ ஆதிலட்சுமியோ ஒரு லட்சுமியோ ஏதோ ஒன்று சொல்லு, பூதி லட்சுமி நான் சொல்ல மாட்டேன்.
ஆ ஏய்,
ஆ ஆ ஆ
ஆதிலட்சுமி என்று சொன்னேனே. கணவர் அழைப்பு.
ஆ
நாடியே எனது மன்னர்.
ஆ ஆஹா ஆ என் வீட்டுக்கு நீ போக மாட்டீங்களா?
கணவர் அழைப்பு. போய் கணவர் இருந்தா சொல்லிட்டு வா. ஏய், சொல்லிட்டு வாடாண்ணா.
தம்பி தம்பி, நம்ம வீட்டில் வந்துக்குது.
சாத்தகி, ஆ உங்கள் வீட்டில் நான் கூப்பிடல.
நம்ம வீட்டில், நம்ம வீடு.
ஏய், நம்ம வீட்டிலனாக்க உங்கள் வீட்டில் நான் கூப்பிடல, நான் கூப்பிட்டது எங்கள் வீட்டில்.
யா ஆ உங்கள் வீட்டில் நம்ம வீடு தான். நம்ம வீட்டில் அது நம்மளுது இல்லையா?
உனக்கு எப்படிடா சொந்தம்?
இப்போ நம்ம வீட்டில் தான் இருக்கிறேன். உங்கள் அம்மா எனக்கு என்ன ஆகணும்?
ஆ அம்மா ஆகணும், ஆ அத்தி ஆகணும்.
உங்கள் அம்மா எனக்கு என்ன ஆகணும்? உங்கள் அக்கா எனக்கு என்ன ஆகணும்? உங்கள் அக்கா எனக்கு என்ன ஆகணும்? அத்தி ஆகணும்.
எனக்கு மயிர் கொஞ்சம் காந்த மாட்டேங்குது, கிட்ட வா.
ஆ இல்லை இல்லை, எட்டுன்னே சொல்கிறேன் நான். உங்கள் சித்தி என்ன ஆகணும்?
நான் ஆ ஆமாம், உனக்கு பொண்டாட்டிவா?
உனக்கு சித்தினா எனக்கு சித்தி தானே. உன் முன்னாடி ஆ இல்லை வேணாம், உங்கள் வீட்டில் வந்துக்குது.
கை கொடு. யா, எங்கள் வீட்லையா?
ஆ ஆமாம் ஆமாம், அதுன்னு என்னமோ ஆதிலட்சுமின்னா ஆதிலட்சுமி.
என்னுடைய மனைவி அதுலையேவா? ஆ ஆதிலட்சுமி, ஆதிலட்சுமி பூதலட்சுமிடா.
ஆமாம், பூதலட்சுமி இல்லை, குந்தாணி லட்சுமி.
அப்படியா? சொல்ல போட.
வர சொல்கிறேன், நீ எனக்கு ஒரு நாள் ரெடி பண்ணி. ஆ
அவரு என்னடா சொன்னாரு?
அந்த சின்ன பையன் கொஞ்சம் ஆட்ட சொன்னார்.
ஏய் போலாமா?
வரக்கூடிய சும்மா வரக்கூடிய உத்தரவு போலாமா?
ஆ வா போலாம்.
எட்டுட்டா மேலும் அடிடாத்தாலும் இனிதான் கச்சேரி ஆகும். மாடில பாட்டு தாடில போடு போட்டாதாண்டா குடுக்குற நாடு நாடு முன்னேற வாழும்.
ஆனால் எனது மன்னான
அண்ணா தேவி திறந்துக்குது.
நாதா உண்டே பாதமதே மங்கையாரம் சாமி போற்றி செய்தே. கொண்டே மப்பாதமும் போற்றி செய்தே. மப்பாதமும் போற்றி செய்தே. ஆதரவா போற்றி செய்தே. ஆனால் நாதா, உன் பாதாள கமலங்களுக்கு மல்லிகை முல்லை கோந்து மந்தாரம் என்று சொல்லக்கூடிய பல பல விதமான மலர்களை பறித்து வந்து சாமி பன்னீரால் கால் கழுவி பட்டு விதாரத்தால் துடைத்து உன் பாதத்திற்கு சாற்றி உன் மனைவி அனைவருக்கு கோடி வணக்கம்.
தேவி ம் ஆ ம் சரி. ஆமா. ம் அப்படியா?
சீல் உடைத்தாலும் சாமி ஆத்த பார்த்தாலே புதுசாக தான் தெரியுது.
யா ஏய் நீ இந்த பக்கம் வா.
அவனை நம்பக்கூடாது.
இல்ல வாடா, நீ இந்த பக்கம் வா. அந்த பக்கம்.
எதிர்நோக்கி நிற்கிறேன்.
தேவி யா ஆ சாமி அடி அருமதேவியே பெருமையா வாழ்வா.
ஆ வேணாம்.
அடி அருமதேவியே பெருமையா வாழ்வா. பெருமதேவியே நீ ஆக வாழ்வாய். அடி அரிய பெருமை உத்தமதேவி, பெருமை உத்தமதேவி ஆண்டு மாலந்தி.
சாமி, நான் வரேங்க, தீபாவளி ஆசிக்கிறோம்.
ஆ. லட்சுமி.
சாமி, நான் இல்லை லட்சுமி,
சொல்லுங்கள் நாதா.
ஆ.
அங்க இருக்கிற பாரு உங்க பெண்மணி.
பெண்மணி.
ஆமா,
பெண்மணின்னு யாருக்கு? ருக்மணின்னு பேரு.
ருக்மணிக்கிறா இவ பக்கம் லட்சுமி.
அப்படியா?
ஆமா, பெரிய முன்னாடி நான் உனக்கு சாத்திக்கு தம்பி.
நீ தம்பி தானே?
தம்புண்டாட்டி இல்லை, அனுமுண்டாட்டி.
ஆ ஆ ஆ.
அண்ணி அண்ணங்கிட்ட நின்று போய் எனக்கிட்ட நிற்காத, எந்த ஓத அடிச்சிடும்.
யா என்னடா வாதம் அடிக்கா? எனக்கு அடிக்குதா பார்க்கல.
இல்லை மேலே நான் எட்டே நிற்கிறேன், நீ ஆள் சரியில்லை
ஓடி ஓடி வந்து என்னுடைய பாதத்தை படிந்தபடினால் என்றென்று சுகம் பெற்று வாழ்க ஆசீர்வாதம்.
ஆ ஆமா. ஆ நாதா
என்னடா சார்?
சாமி.
ஆ
இவங்க ரெண்டு உங்கள் ரெண்டு பேர் ஜோடி பார்த்தா ஆம்படியா முண்டாட்டி ஜோடி மாதிரி தெரியலையே, அண்ணனும் தங்கச்சி மாதிரி தெரியுது.
இன்னும் எப்படி தெரியுது? அப்படியா? அடங்க.
யா
ஒரே ஒரு நாளாவது ஆம்பளை அதான் பெரியவனாக்கணும், ஒரு நாளாவது பொம்பளை வயசில் சின்னவளாக்கணும்.
ஆ ஆஹா ஆ ஆ
நம்ம விட மூத்தவளோட சென்று நீ அதான் இல்லற வாழ்க்கையிலே ஈடுபட்டு அந்த இல்லற சுகத்தில் ஈடுபட்டால் நீ கீழே டவுன் ஆகிடுவ.
ஆ ஆ ஆ சாமியா.
அதனால தான் நான் அண்ணன் மாதிரியும் அவன் தங்கச்சி மாதிரியும்.
ஆ என் வீட்டுக்காருக்கு 40 வயசு ஆகுது, எனக்கு எப்படி பார்த்தாலும் 29 தான் ஆகுது சாமி.
ஆ ஆ
ஆனால் நாங்கள் இந்த குடும்பம் நல்லா தான் டெவலப் ஆயிடுச்சு.
ஆ ஆ
ஆனால் நான் தாலி கட்டல, தாலி கட்டினது யாரோ கட்டினாங்க.
சரி.
சந்தைக்கு வந்தால் கணுக்குட்டி மாடும் ஓட்டின்னு வந்துட்டோம்.
ஆ மாடுங்க என்ன ஓட்டணுமா நீ?
ஆமாம் ஆமாம், ஊராமுட்டார் சொத்து நம்மளது இல்லை, ஓட்டின்னு வந்துட்டோம்.
அவ்வளோதானே. ஆ ஆ கண்ணு மாடு ஓட்டின்னு வந்தியா?
ஆமாம் ஆமாம்.
சந்தோஷம்டா.
ஆ ஏன் எதுனா ஐயோ உடம்பு கஷ்டம் இல்லை, நம்ம பேர் மட்டும் இன்சுல் மட்டும் இருந்தால் போதும்.
யா உழைப்பில்லாத. ஆ ஆ அதான் அதான்.
ஆஹா, இது சேர்த்துட்டேன்.
ஸ்கூல் சேர்த்துட்டியா? என்னன்னு பேர் கொடுத்தியா?
எம் தர்மலிங்கன்றதுக்கு
ஆ எம் குப்பசாமி அப்படின்னு கொடுத்துட்டியா?
ஆஹா எம் தர்மலிங்கம் தான்.
ஆ ஆ
ஆனால் பையனுக்கு வந்து இன்ச்சில் எம் மட்டும் போட்டேன்.
ஆ ஆ ஆ முனுசாமி.
ஆனால் அவங்க அப்பா வந்து முனுசாமி. ஆமாம், அவங்க அப்பா முனுசாமி.
ஆ ஆ ஆ
ஆனால் பேர் இன்ச்சில் கொடுத்துருக்கிறது எந்த உந்து மாதிரி எதனா வேற ஆள் தான் உந்திய ஒரிஜினலா?
அதானே கேட்டேன். நம்மளுது.
ஒரிஜினல் தானா?
ம்
ஓஹோ, அதுக்கு தான் ஒன்றுமே அப்படி நல்லா இருக்குது பல பலன்னு கொஞ்சம்.
ஆமாம்.
சாமியா கேட்டதா சொல்லு, ஒரு நாளைக்கு நானும் வரேன் வீட்டுக்கா.
ஆ போ இன்னைக்கு.
இன்னைக்கு மேனா நீ கீரை இடைஞ்சல் ஜாஸ்தி, நீ இல்லாத போது சொல்லு, நீ இல்லைன்னு போன் போட சொல்ல உங்கள் வீட்டுக்காரியா, நான் உங்கள் வீட்டில் வந்து பொழப்பு பண்ணிட்டு போகிறேன்.
யா அப்படியா? ஆ ஆ ஃபோன் நம்பர் சொல்லு.
ஃபோன் நம்பரா 87 78 26 71 47.
ஆ ஆ ஏய் நாட்டி டபுள்னு வருதா?
கெழுவிங்கெல்லாம் போட்டுக்குங்க. நாட் ரீச்சபிளா?
ஆ நான் போட்டு பார்த்துட்டேன்.
உந்து எப்பவுமே not reachable தான்.
இந்திரா
எந்தலாம் சுவிட்ச் ஆஃப் இல்லை, எந்த என்னைக்கு பிஸி.
அப்படியா?
ஆமாம், டவர் கிடைக்கும், எந்த டவர் கிடைக்கும், சிக்னல் வரும்.
கிடைக்குமா? ஆ ஆ ஆச்சா.
ஆ
சார் உங்களுக்கு மூணு பேர்.
அது நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ஆனா நாதா ஒரு வார்த்தை.
ஆ கேள் கேள் கேள்.
சாப்பிடுங்க.
கம்மியாட்டி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாங்.